வரும் அங்காளம்மா.
விந்தையா பூவுலகில் விளங்கி வரும் அங்காளம்மா.
வானத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
வானத்திலே ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
வானத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
வானத்திலே ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
பொன்னூஞ்சல் ஊஞ்சலிலே ஆடுகின்ற அங்காளம்மா.
பொண்ணு ஊஞ்சல் ஊஞ்சலிலே ஆடுகின்ற அங்காளம்மா.
ஆடிடும் பூஞ்சல் விளையாடிடும் பூஞ்சல்.
ஆடிடும் பொண்ணூஞ்சல் விளையாடிடும் பொன்னூஞ்சல்.
ஆடிடும் பொன்னூஞ்சல் விளையாடிடும் பூஞ்சல்.
ஆடிடும் பொன்னூஞ்சல் விளையாடிடும் பூஞ்சல்.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
தாயே அம்மா அம்மா அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
ஆடிடும் பொன்னூஞ்சல் விளையாடிடும் பூஞ்சல்.
ஆடிடும் பொன்னூஞ்சல் விளையாடிடும் பூஞ்சல்.
மலையனூர் எல்லையிலே மையான எல்லையிலே.
மலையனூர் எல்லையிலே மயான எல்லையிலே.
இந்த மலையனூர் எல்லையிலே மையான கொல்லையிலே.
மலையனூர் எல்லையிலே மயான கொல்லையிலே.
வானத்தில ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
வானத்திலே ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
வானத்தில ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
வானத்திலே ஊஞ்சல் கட்டி ஆடுகின்ற அங்காளம்மா.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
தாயே அம்மா அம்மா உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா. உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
பூங்காவனத்து எல்லையிலே பொன்னூஞ்சல் ஆடுகின்றார்.
பூங்காவன எல்லையிலே பொன்னூஞ்சல் ஆடுகின்றார்.
பூங்காவனம் எல்லையிலே பொன்னூஞ்சல் ஆடுகின்றார்.
பூங்காவன எல்லையிலே பொன்னூஞ்சல் ஆடுகின்றார்.
மலையனூர் எல்லையிலே பொன்னூஞ்சல் ஆடுகின்றார்.
மலையனூர் எல்லையிலே பொன்னூஞ்சல் ஆடுகின்றார்.
ஆடுது பொன்னூஞ்சல் விளையாடுது பூஞ்சல்.
ஆடுது பொன்னூஞ்சல் விளையாடுது பூஞ்சல்.
ஆடுற பொன்னூஞ்சல் விளையாடுற பூஞ்சல்.
ஆடுற பொன்னூஞ்சல் விளையாடுற பூஞ்சல்.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும்.
தாயே அம்மா
நாங்க வரல.
அம்மா அந்த உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா. அம்மா அந்த உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா. அந்த உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா. அந்த உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
பேரன்பு கொண்டு ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவர்களுக்கும் எங்களுடைய ஆலயத்தினுடைய சார்பாகவும் அறங்காவலனுடைய சார்பாகவும் அறங்காவலர் குழு சார்பாகவும்
ஆமா ஆமா
நாளை அம்மனுடைய அலங்காரம் நவராத்திரி கொலுவு 9 நாள் சிறப்பாக நடைபெறும் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமா
கொலுவிலே கலந்துக்கூடிய
ஆமா ஆ
கொலுவிலே கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் ஆலயத்துக்கு வருகை தந்து அம்மனுடைய அருளை பெற்று நீடோடி வாழ்மாறு பணிவு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமா ஆமா ஆமா.
நாளை அங்காளம்மனுடைய திருக்கோவிலிலே நவராத்திரி கொலுவு ஆரம்பம். எல்லா ஆலயத்திலும் கொலுவு நடக்கலாம்.
ஆமா.
ஆனா மலையனூர் ஆலயத்திலே நடக்கக்கூடிய கொலுவு ரொம்ப சிறப்பு மிக்கது.
ஆமா.
நானா அப்படிப்பட்ட அலங்காரத்தை கண்டு மகிழ்ந்து பக்த கோடிகளுக்கு வரமளிக்கக்கூடிய
ஆமா ஆ ஆமா. கொஞ்ச நேரம் இருங்க.
வரம் அளிக்கக்கூடிய அம்மனாக விளங்குகிறாள் அன்னை அங்காள பரமேஸ்வரி.
ஆமா.
இந்த அங்காள பரமேஸ்வரனுடைய சிறப்புமிக்க ஆலயத்தினுடைய குழு 7 அறங்காவலருடைய சார்பாகவும் இந்து சமயனுடைய ஆட்சி சார்பாகவும் மிக சிறப்பாக நடப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமா. ஆமா. ஆமா.
அம்மா
தாயே
மலையனூர் அங்காளம்மா, உம் மருளுக்கு நிகரேதம்மா.
ஆமா.
அம்மா உன் சொல்லுக்கு நிகரேதம்மா.
தாயே
அம்மா உன் மருளுக்கு நிகரேதம்மா.
அம்மா அம்மா.
அங்காளம்முடைய ஆட்டங்கள்லாம் சொல்லவே முடியாது.
ஆமா.
அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, melmalayanur சுடலை விளையாடுறாடே.
அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, melmalayanur சுடலை விளையாடுறா.
அங்காளம்மா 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 ஆடுறா, melmalayanur சுடலை விளையாடுறா.
அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, melmalayanur சுடலை விளையாடுறா.
அவ கர்த்த சடையை விரித்து போட்டு, அவ கர்த்த சடையை விரித்து போட்டு, அவ கையில் கபாலமேந்தி மலையனூர் எல்லையிலே அந்த மையான கொள்ளையிலே அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, melmalayanur சுடலை விளையாடுறா.
அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா. அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, melmalayanur சுடலை விளையாடுறா.
அவ சித்தாங்க கட்டிக்கிட்டு,
அங்காளம்மா ஆடுறா,
அவ சித்தாங்க கட்டிக்கிட்டு சித்துடக்க ஓசையில பம்ப ஒலி நாதத்தில
அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா,
பத்த சட விரித்து, அவ அஞ்சு சட விரித்து அந்த மையான கொள்ளையில மாசி ஒரு மாதத்தில அந்த மைய.
அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா.